நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றும் இதய நிலா நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உங்கள் Harees. என்னவளே, என்றும் மறவாத உன் நேசத்தை எனக்கு சொந்தமாய் தந்தவளே, என் மனம் தொட்ட உன் மெல்லிய சுகந்தம் என் கை பிடிக்கையில் நீ காட்டிய நம்பிக்கை. என்னவளே, என்றும் மறவாத உன் நேசத்தை எனக்கு சொந்தமாய் தந்தவளே, என் மனம் தொட்ட உன் மெல்லிய சுகந்தம் என் கை பிடிக்கையில் நீ காட்டிய நம்பிக்கை. என் சொந்தமென்று நீ மட்டும் போதும், என்றும் என் துன்பங்களை தாங்கிக் கொள்ள என்னவளின் பாசம் மட்டும் போதும். என் மூச்சு நிற்கும் போது உன் மடி தந்தால் போதும். என் சொந்தமென்று நீ மட்டும் போதும், என்றும் என் துன்பங்களை தாங்கிக் கொள்ள என்னவளின் பாசம் மட்டும் போதும். என் மூச்சு நிற்கும் போது உன் மடி தந்தால் போதும். காதல் சொல்ல நினைக்கிறேன், நீ வருவதைக் கண்டு மறைக்கிறேன். திருட்டுத்தனமாய் பார்க்கிறேன், மாட்டிய பிறகு நெகிழ்கிறேன். இதை கண்டு நீ சிரிக்கிறாய், அதைக் கண்டு நானும் சிரிக்கிறேன். நீ பிரிந்து சென்ற பிறகு சில நொடிகளில் இவையாவும் கனவு என்று என் இதயத்திற்கு பொய் சொல்கிறேன். காதல் சொல்ல நினைக்கிறேன், நீ வருவதைக் கண்டு மறைக்கிறேன். திருட்டுத்தனமாய் பார்க்கிறேன், மாட்டிய பிறகு நெகிழ்கிறேன். இதை கண்டு நீ சிரிக்கிறாய், அதை கண்டு நானும் சிரிக்கிறேன். நீ பிரிந்து சென்ற பிறகு சில நொடிகளில் இவையாவும் கனவு என்று என் இதயத்திற்கு பொய் சொல்கிறேன். என்னவளே, உயிரோடு உயிராக நீ என் இதயத்தில் வீற்றிருக்கிறாய். என் கண்களின் வழியே உன்னை கண்ட காட்சிகள் கொள்கிறது தினம் தினம் என் உயிரே. என்னவளே, உயிரோடு உயிராக நீ என் இதயத்தில் வீற்றிருக்கிறாய். என் கண்களின் வழியே உன்னை கண்ட காட்சிகள் கொள்கிறது தினம் தினம் என் உயிரே. அன்பே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உனக்கு கவிதை எழுதும் ஒவ்வொரு நொடியும் நான் சொர்க்கத்தில் வாழும் அழகிய நிமிடங்கள். உனக்கு கவிதை எழுதும் ஒவ்வொரு நொடியும் நான் சொர்க்கத்தில் வாழும் அழகிய நிமிடங்கள். நீ என்னை வெறுப்பாயென தெரிந்திருந்தால் உன்னை நான் என் இதயத்தில் சுமந்திருக்க மாட்டேன். நீ என்னை வெறுப்பாயென தெரிந்திருந்தால் உன்னை நான் என் இதயத்தில் சுமந்திருக்க மாட்டேன். உன் உள் மனதில் ஊறிக்கிடந்த கொடிய எண்ணத்தை என் மனம் அறியாமல் முதலில் உன்னை காட்டியது என் கண்கள். உன் மனதில் ஊறிக்கிடந்த கொடிய எண்ணத்தை என் மனம் அறியாமல் முதலில் உன்னை காட்டியது என் கண்கள். இது போன்ற கவிதைகளை நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்தால் உங்களுடைய கவிதைகளும் இது போன்று இதய நிலா நிகழ்ச்சியின் வாயிலாக இடம்பெறும் என்பதனை கூறிக்கொண்டு, நீங்களும் நிலா முகநூல் வழியாக வந்து இதய நிலா லைக் பேஜுக்கு பண்ணி உங்களுடைய கவிதைகளை அதற்கு அனுப்பி வைத்தால் இது போன்று இடம்பெறும் என்பதனை கூறிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் என்றென்றும் உங்கள் பிரியமுடன் HM Harees. வணக்கம் நேயர்களே. நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.